கார்த்திகையாக இருக்கட்டும், தீபாவளியாக இருக்கட்டும், பொங்கலாக இருக்கட்டும், நம்ம வீட்டை வந்து ஒரு சூப்பர் பாசிட்டிவ் வைப்பில் வச்சுக்கணுன்னா இந்த ஒரு ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இப்போ ரீசெண்டாக அமேசானில் இந்த ஒரு வாட்டர் சென்சர் தியா வந்து வாங்கியிருந்தேன். ஸோ இது வந்து 12 பீஸ் நான் வாங்கியிருந்தேன். இது வாங்குறப்ப சில விஷயங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கணும். அது என்ன அப்படிங்கிறது இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ நான் லாஸ்ட் இயருமே வந்து ஒரு ப்ராடக்ட் வந்து வாங்கியிருந்தேன். அதில் வந்து அந்த பட்டு மாதிரி இருக்குல்ல, அந்த லைட் வந்து வரும்ல, அதில் ரொம்ப குட்டியாக இருக்கிறதுனால பெருசாக எஃபெக்டிவாக இல்லை. இப்போ அதில் கேப் போட்டா மாதிரி வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதை போடுறப்ப அது எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் பாருங்கள். இது வந்து என்ன காற்றடிச்சாலும் அணையாது. இப்போ வந்து கார்த்திகையெல்லாம் வருதுன்னா நம்ம பார்க்கிங்கில் நம்மளோட காம்பவுண்டு வாலெல்லாம் வச்சோன்னா திரும்ப திரும்ப எண்ணெயை மாற்றிக்கிட்டே இருப்போம். எண்ணெய் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து ஒரு சில பாசிட்டிவ் வைபுக்காக அந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணுறோம், நல்லதுக்காக. ஆனால் இந்த மாதிரி காற்றடிச்சு அணையிற இடத்துல திரும்ப திரும்ப நம்மளோட நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணி அதை எரிய வச்சுக்கிட்டே இருக்க தேவையில்லை. இது வந்து தண்ணியை ஊற்றி இந்த மாதிரி வச்சுட்டோம் அப்படின்னாக்கா அது பாட்டு எரிஞ்சிட்டே இருக்கும். ஸோ நான் உங்களுக்கு வந்து அஃபிலியேட்டுன்னு உங்களுக்கு சைடில் வந்து ரைட் சைடு டாப்பில் வந்து ஒரு லிங்க் வந்து தெரியும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை நான் மீஷோவில் வாங்கின லிங்க் தான் வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க்கு கொடுக்குறேன். அதை காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணி நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. காப்பி பண்ணி லாங் ப்ரெஸ் பண்ணி அந்த எக்ஸாக்ட் ப்ராடக்ட் வந்து வாங்கிக்கலாம். ரொம்ப சூப்பராக வந்து எரியுது. இது வந்து நம்ம ஒரு 3 வருஷத்துக்கு வச்சுக்கிட்டோம் அப்படின்னாலுமே நல்லாயிருக்கு. ஏன்னா நான் லாஸ்ட் வருஷம் வாங்கினதே ரொம்ப நல்லாயிருக்கு. அதில் அந்த மொட்டு இல்லாததுனால தான் வந்து வாங்கியிருக்கேன். ஸோ லிங்க் வந்து செக் பண்ணி பாருங்கள்.